கதை கேட்டால்தான் தூக்கம் வரும் என்று சொல்கிற போது என்னுடைய பாட்டி, தாத்தா, என்னுடைய அத்தை மகள் இவங்க தினசரி ஒரு கதை சொல்வார்கள். அப்பொழுதே ராமாயணம், மகாபாரதம் போன்ற கதைகளை நான் தெரிந்து வைத்திருக்கிறேன். ஒரு கதை மக்களுடைய வாழ்க்கை, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை பற்றி வருகிற பொழுது ஒவ்வொரு மனிதனுக்கும் பிரம்மச்சரியனாக, கிரகஸ்தனாக, வானப்பிரஸ்தனாக மூன்று கட்டங்களில் ஒரு மனிதன் வாழ்கிறான். நான் கேட்பேன், பிரம்மச்சரியம் என்றால் என்ன? அவர் சொன்னார்கள், ஒரு கதை மூலம் விளக்கினார்கள். அது பிரம்மச்சாரி ஓடங்கவுத்த கதை. காவேரி இருக்கிறது அல்லவா, கொள்ளிடமும் காவேரியும் பிரிவதற்கு முன்னால் அதற்கு அகண்ட காவேரி என்று பெயர். ஒரு 60 ஆண்டுகளுக்கு முன்னால் அந்த காவேரியில் காவேரி பிரச்சனை இல்லாத போது வெள்ளம் வந்தால் கரை புரண்டு ஓடும், சில கிராமங்களிலெல்லாம் தண்ணீர் புகுந்து விடும். அதை நான் பார்த்திருக்கிறேன். அந்த கிராமத்திலிருந்து இந்த கிராமத்துக்கு போவதற்கு, அக்கறைக்கு போவதற்கு ஓடங்களை பயன்படுத்துவார்கள். அந்த ஓடங்கள் வெள்ள காலத்தில் அதிலே பயணம் செல்வது என்பது மிக மிக கஷ்டமான பணி. ஓடத்தை இயக்குவது அதைவிட கஷ்டமான பணி. ஓடத்தை அந்த குச்சியை போட்டு அமுக்குகிற பொழுது நெஞ்சே வலிக்கும். நான் கூட முயற்சி செஞ்சிருக்கிறேன். ஒரு நாள் அப்படி வெள்ளம் வந்த பொழுது இக்கரையிலிருந்து அக்கறைக்கு போக வேண்டிய ஓடத்தில் ஒரு 20-25 பேர் பயணிகள் ஏறிவிட்டார்கள். ஓடம் கிளம்புகிற பொழுது ஒருவன் ஓடி வந்தான். அவன் இந்த ஓடத்திலே நான் ஏற வேண்டும் என்று, அக்கறைக்கு போக வேண்டும் என்று கூறினான். ஓடக்காரனுக்கு அவனை பற்றி தெரியும். அவன் சொன்னான், ஐயா, உன்னை ஏற்றுவது முடியவே முடியாது. அவன் கெஞ்சினான். மிக மிக கெஞ்சிய பொழுது மக்கள் கேட்டார்கள், பயணிகள் கேட்டார்கள், அவனை ஏற்றுக்கொள்ளப்பா என்று. உங்களுக்கு அவனை பற்றி தெரியாது, அவன் ஒரு பிரம்மச்சாரி, அவன் எந்த நேரம் என்ன விஷம் பண்ணுவான் என்றே தெரியாது, ஆக அவனை ஓடத்தில் ஏற்றக்கூடாது என்று ஓடக்காரன் சொல்கிறான். ஆனால் மக்கள் இருக்கிறார்கள், பயணிகள், பாவம், அவனை ஏற்றிக்கொள். பிரம்மச்சாரி சொல்கிறான், என் கையும் காலையும் கட்டி போட்டுவிடு, நான் அமைதியாக உட்கார்ந்து கொண்டு வருகிறேன்.
இறுதியாக அவன் கையை காலை கட்டி போட்டு அவன் ஓடத்திலே உட்கார்ந்தான். ஓடம் மெதுவாக நகர்ந்து நகர்ந்து காவேரியினுடைய மையப்பகுதிக்கு வந்துவிட்டது. பயணிகள் அந்த ஆட்டத்தின் அசைவினால் தூங்க ஆரம்பித்து விட்டார்கள். பிரம்மச்சாரி அவனுடைய மூளை சுறுசுறுப்பாக வேலை செய்தது. ஏதாவது விஷம் செய்ய வேண்டும் என்று ஓடத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேர்களையும் பார்த்தான். அதிலே ஒரு பில்லுக்கட்டுக்காரி, இன்னொருவன் பாம்பாட்டி, மூன்றாவதுவன் குரங்காட்டி. இவர்களை பார்த்தவுடன் அவன் மூளை சுறுசுறுப்பாக வேலை செய்தது. வாயால் மெதுவாக ஒரு பில்லை பிடுங்கி குரங்கினுடைய ஆசன வாயிலே மெதுவாக சுட்டு விட்டான். குரங்கினுடைய ஆசன வாயில் குத்தப்பட்ட உடனே குரங்கு அலறி புடைத்து ஏறி எகிரி குதித்து அது பாம்பாட்டியினுடைய பாம்பு பெட்டி மேல் போய் விழுந்தது. பாம்பாட்டி மற்றவர்களும் அலறி அந்த பக்கம் இந்த பக்கம் திரும்பி ஓடுகிற போது பாம்பு பெட்டியிலிருந்து பாம்பும் வெளியே வந்து மக்களுடைய பயம் அதிகமாகி ஓடம் கவிழ்ந்தது. ஓடக்காரன் சொன்னான், நான் கேட்டேனே இந்த பிரம்மச்சாரி ஏற்றக்கூடாது என்று. பயணிகள் அத்தனை பேரும் தண்ணீரோடு தண்ணீராக அடித்து போய்விட்டார்கள். பிரம்மச்சாரி கூடத்தான். இப்பொழுது தெரிந்து கொள்ளுங்கள், யாருக்கு வாக்களிக்க வேண்டும், யாருக்கு வாக்களிக்க கூடாது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ஓடக்காரனாக நான் இருக்கிறேன், பயணிகளாக வாக்காளர் பெருமக்கள் இருக்கிறார்கள். அருள் கூர்ந்து நீங்கள் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை முடிவெடுத்துக் கொள்ளுங்கள்.